முருகப்பெருமான் துணை. மகான் வியாசமுனிவர் அருளிய துல்லிய ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. ராஜேந்திரன், MA., B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 21.04.2024 ஞாயிற்றுக்கிழமை. தர்ம வழிகாட்டும் வள்ளலே தவசியே ஆறுமுக ஞானியே ஆறுமுக அரங்கனுன் பெருமை கூறி அறிவிப்பேன் துல்லிய ஆசி. ஆசிதனை குரோதி தகர்த்திங்கள் அட்டம திகதி கதிரோன் வாரம் குரோதி வருடம் சித்திரை மாதம் 8ஆம் நாள் 21.04.2024 ஞாயிற்றுக்கிழமை. ஆசிதனை வியாசமுனிவர் யானும் அருளுவேன் உலகோர் நலம் பெற. நலம் பெற ஞானிகள் பூசையோடு நன்மை தரும் தர்ம வழிகளே வளம் தரும் வாழ்வில் வளம் தரும் என பண்பான வழிகாட்டும் அரங்கன் அரங்கன் ஞான வழி தேடி அபயமன பிரணவ குடிலுக்கு வந்து வரங்களாக குருவாய் ஏற்றுமே வல்லமை தரும் தீட்சை அடைந்து அடைந்துமே சீடர் பெருமக்களாக அனைவரும் தொடர்ந்து வருக. இடர்களை மாயைகளை எல்லாம் இலகுவாய் கடந்து உலகோர் உலகோர் அரங்கன் தேடுகின்ற உண்மையானவர்களாக ஞானவான்களாக உலகமெங்கும் ஞான படைகளாக உருவாகி நல்ல மாற்றம் காணும். காணவே அரங்கன் தர்மத்தையும் கட்டளையாக ஏற்று மக்கள் தான தர்மமாக அன்னதான சேவை தனிப்பெருங்கருணையாக செய்து வர வருகவே அவரவர் தனக்கும் வல்லமையாக தர்ம பலம் பெருகிட கர்ம வினைகள் தன்னை வென்று கலியுகம் தன்னை ஞான யுகமாக மாற்றும் சக்தி நிலை பெருகி மகான்கள் படைகள் கூடி ஆற்றல் பட ஞான தலைமையை அகிலம் பாதுகாப்புற வேண்டி உருவாக்கிய ஆறுமுக பெருமானின் உயர் ஆசி அனுகூலம் பட குரு வரங்கன் வழிகாட்டலாலும் குவளையம் ஞான ஆட்சிதனை அடையும். அடையவே தர்மபலம் ஞானபலம் அரங்கன் ஆசிபலம் பெற்றவர்கள் தடையற அரசியல் களம் காண தரணிக்கு நல்ல மாற்றம் நிகழும். துல்லிய ஆசிமுற்றி சுபம்.